அம்மா, என்ன பண்ண போறோம்?
இது என்ன பண்ண போறோம்னா, இப்ப நாங்க 3-4 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ண நெய்ப்பா. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணது, இது 3 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணது. எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு, இது 3 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணது. இது எப்படி இன்னும் ஒரு வாரம் ஆகணும். சரியா? பாதி தான் இது குருணையா வந்திருக்குது, இன்னும் பாதி வரணும். சரி, இந்த பக்கம் இது இதோட கிட்டத்தட்ட 8 நாள் ஆயிடுச்சு இது ரெடி பண்ணி. சரியா? இப்போ ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துடலாம். அயோடின் டிஞ்சர். இப்போ இது வந்து கருப்பா போயிடுச்சுன்னா இது வந்து கலப்படம். திரண்டு வந்துருச்சுன்னா ஒரிஜினல். சரிங்களா? எங்களோட பொருளை நாங்கள் செக் பண்ணிட்டோம், நீங்களும் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இதே மாதிரி. சரிங்களா? இப்போ ரேட்டு என்னன்னு சொல்லிடுறேன். 430 ரூபா. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாங்க.